ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைய வீடியோவில் நேற்று பார்த்த வீடியோவோட கண்டினியூஷன் தான் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நேற்று வந்து மல்லிகை செடியை கவாத்து செய்கிறத பற்றி நம்ம ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அதோட அப்கமிங் வீடியோஸ் எல்லாம் பார்ட் வைஸ் பப்ளிஷ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதோட பார்ட் டூ தான் இது. அதாவது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மருந்து பார்த்தீங்கன்னா emamectin benzoate five percentage S G. இது வந்து நம்ம எவ்வளோ எடுக்கிறோம்னா எட்டு கிராம் எடுக்கிறோம். எத்தனை லிட்டர் டேங்குக்குன்னா பதினாறு லிட்டரு ஸ்ப்ரேயர் டேங்குக்கு, அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் ஃபைவ் கிராம் அப்படிங்கிற அளவில் நம்ம எடுத்துருக்கோம். இது எதுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா மல்லிகையில் ஏற்படக்கூடிய கூண்டு புழு தாக்குதல், அதாவது இலைவளை புழு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லீஃப் வெப்பர் புழுக்களுக்காக நம்ம இதை பயன்படுத்துகிறோம். நெக்ஸ்ட் வந்து இசபியான். இந்த இசபியானில் என்ன இருக்குது அப்படின்னா அமினோ ஆசிட்ஸ் தான் இருக்குது. இந்த அமினோ ஆசிட் வந்து இயற்கை மூலக்கூறுகளால் தயாரிக்கப்பட்ட இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய மருந்து தான் இது. இந்த மருந்தை வந்து சாதாரணமாக ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை எம்எல் பயன்படுத்தலாம். நம்ம வந்து இப்போ தான் கவாத்து செஞ்சு விட்டுருக்கோம் அப்படிங்கிறதுனால நமக்கு ஒரு எம்எல் மட்டும் பயன்படுத்துகிறோம். அதாவது பதினாறு லிட்டர் தண்ணிக்கு பதினாறு எம்எல் அப்படிங்கிற விதத்தில் எடுத்துருக்கோம். இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, ஒருவேளை கவாத்து செஞ்சு விடுறதுக்கு முன்னாடி பயிர் வந்து ரொம்ப பூச்சி தாக்குதல்லையோ இல்லைனா பூச்சிக்கொல்லி ஸ்ட்ரெஸ்லேயோ இருந்துச்சுன்னா இது வந்து அதை ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். இன்னும் துளிர்களை வந்து உத்வேகமாக அதிகமான துளிர்கள் எடுக்க வைக்கும். இன்னும் ஒன்று, எடுக்கக்கூடிய துளிர்கள் எல்லாத்துக்குமே நல்ல பச்சை நிறத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்ம கலக்கக்கூடிய மருந்துகள்லாம் மல்லிகை செடியை கவாத்து செஞ்சு விட்டதுலேருந்து எப்போ ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னா கவாத்து செஞ்சதுலேருந்து சரியாக ரெண்டு நாளுக்குள்ளே ஸ்ப்ரே பண்ணணும். இன்றைக்கி கவாத்து செய்கிறோம் அப்படின்னா இன்றைக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம், நாளைக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம், நாளைக்கு மறுநாளும் ஸ்ப்ரே பண்ணலாம். ஆனால் அதிகபட்சமாக ரெண்டு நாளைக்குள்ளேயே ஸ்ப்ரே பண்ணியிருக்கணும். எதனால இதுதான் இனிஷியல் டோஸ், அதாவது பேஸ் டோஸ்ன்னு கூட சொல்லலாம். கவாத்து செஞ்சு விட்டதுக்கப்புறம் முதல் கொடுக்கக்கூடிய மருந்துகள். நெக்ஸ்ட்டு என்ன மருந்து கலக்கணும் அப்படின்னா இது வந்து ஓமைட்டு. இந்த ஓமைட்டு வந்து பொதுவாகவே மைட்டு அப்படின்னாலே பேன் தான். பேன்கள் ஏற்படாத இருக்கிறதுக்கு இன்கேஸ் பேன் தாக்குதல் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம இந்த ஒமைட் வந்து பயன்படுத்தலாம். இது வந்து கான்டாக்ட் தான். அது நேரடி தொடர்பு மூலயமா பேன்கள் மேலே பட்டால் தான் பேன்கள் வந்து பெரும்பாலும் அழியும். இன்கேஸ் அதிகமான பேன்கள் இருக்க பட்சத்தில் பயிரோட அடர்த்தி அதிகமாக இருந்துச்சுன்னா இது வந்து புகைத்தல் தன்மையை கொடுக்கும். அதாவது ஃபியூமிகன்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த வேப்பர் ஆக்ஷன் சொல்லுவாங்க. நீராவி மாதிரி இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் வாசனையில் பரவிக்கிட்டே இருக்கும். அந்த வாசனையில் பேன்கள் அழியும். இந்த ஓமைட் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் அப்படிங்கிற விதத்தில் முப்பத்தி ரெண்டு எம்எல் எடுத்துருக்கோம். முப்பத்தி ரெண்டு எம்எல்லே போதுமானது. இதுக்கு கம்மியான அளவில் பயன்படுத்துகிறது மூலயமா பெரிய எஃபெக்ட் ஒன்றும் இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவு ரெண்டு எம்எல் பயன்படுத்துங்க, அதுக்கு மேலே போகணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மூணு மருந்துகளையும் கலந்ததுக்கு பிறகு ஒட்டு பசை, அதாவது ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட்னு சொல்லுவாங்க. இது வந்து எந்த பிராண்டில் இருக்கிறதா இருந்தாலும் சரி அந்த பிராண்டில் கொடுக்கக்கூடிய டோசேஜை கரெக்டான அளவில் கலந்துக்கணும். நமக்கு இந்த ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் ஃபைவ் எம்எல் அப்படிங்கிற விதத்தில் எடுத்திருக்கோம். அதாவது சரியாக எயிட் எம்எல் எடுத்திருக்கோம். ஒருவேளை ஒட்டு பசை கலக்காமல் நீங்கள் பயன்படுத்தலாம்னா பயன்படுத்தக்கூடாது. எதனாலனா இன்கேஸ் நீங்கள் எமாமெக்டின் பென்சோயேட்டும் எசிபைன் மட்டும்தான் எந்த ஒரு பயிருக்கும் ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னா அப்போ பிரச்சனை இல்லை. அதனாலனா எமாமெக்டின் பென்சோயேட் வந்து ப்ராட் ஸ்பெக்ட்ரம், அதேமாதிரி இசபியான் வந்து அமினோ ஆசிட் தான். இந்த ரெண்டுத்தை பொறுத்தவரை பிரச்சனை இல்லை. இதுவே இந்த ஓமைட் நீங்கள் கலக்கிற பட்சத்தில் இந்த ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் கலக்கிறது வந்து அவசியம். அப்போனா தான் இது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்த ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் வேலை செய்யும். மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம கரெக்டாக ஸ்ப்ரே பண்ணுறதை பொறுத்து இருக்குது. எப்படி ஸ்ப்ரே பண்ணணும்னா, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற செடியில் நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி தான் பண்ணணும். அதாவது டவுன்லேருந்து அப்வர்ட் ஸ்ப்ரே பண்ணணும், கீழேருந்து மேல் நோக்கி ஸ்ப்ரே பண்ணணும். எதனாலனா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது இலைகளுக்கு அடிப்புறம் நல்லாவே நனையும். அதே மாதிரி நம்ம இதுக்கு மல்லிகை செடியை கவாத்து செஞ்சு விட்டுருக்கக்கூடிய எந்த நேரத்தில் இந்த மாதிரி செம்பேனுக்கான மருந்துகளை ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா, பொதுவாகவே மல்லிகை செடிக்கு செம்பேன் தாக்குதல் வந்து இயல்பாகவே ஏற்படும். இந்த செம்பேன் தாக்குதல் வந்து இந்த மாதிரி கவாத்து செஞ்சு விட்டுருக்கக்கூடிய நேரத்தில் ஏற்பட்டுச்சுன்னா சுலபமாக பரவிடும். எதனாலனா இலைகள் வந்து அதிகமாக இருக்காது, ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆயிரும். ஸோ முடிஞ்ச அளவு மல்லிகை செடியை கவாத்து செஞ்சு விட்டதுக்கு பிறகு பேன் தாக்குதல் இருந்துச்சுனாலும் இல்லைனாலும் ப்ரிவென்டிவ் மெஷராக நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். நமக்கு வந்து மோஸ்ட்லி இல்லை. ஆனால் இருபது செடிக்கு ஒரு செடி அப்படிங்கிற விதத்துலையும் அந்த ஒரு செடிக்கு ஒரு இலை அப்படிங்கிற விதத்துலையும் செம்பேன் வந்து இப்போ தான் பரவ ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் ஆரம்ப நிலை, அதாவது இனிஷியல் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக ஓமைட் தான் பயன்படுத்தணும்னு கிடையாது. எந்த ஒரு பேனுக்கான மருந்து பயன்படுத்தினாலுமே சுலபமாக கட்டுப்படுத்திடலாம். இதுக்கு மேலே போகும்போது தான் நமக்கு ரொம்பவே டஃப்பாக இருக்கும். இதே நம்ம ஒரு ஒரு மாதம் இதை வந்து கவனிக்காமல் விட்டுட்டோம், எந்த ஒரு பேன் மருந்தும் நம்ம பயன்படுத்தலைன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபது செடிக்கு ஒரு செடி அப்படிங்கிற விகிதத்தில் இருந்து அஞ்சு செடியாகவும் ஆகலாம், பத்து செடியாகவும் ஆகலாம். இது வந்து அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கிளைமேட்டை பொறுத்தே அமையும். எதனாலனா ஹாட் அண்ட் ட்ரை வெதர், அதாவது அதிக வெப்பமான மற்றும் காய்ந்த நிலையில் இருக்கக்கூடிய காலநிலையில் தான் இது வந்து அதிகமாக பரவும். ஸோ முடிஞ்ச அளவு மல்லிகை செடியை கவா செஞ்சு விட்டோடனே பேன் மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது நல்லது. இன்கேஸ் ஸ்ப்ரே பண்ணலை அப்படின்னா மல்லிகை செடியில் பேன் இல்லை அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு ஐந்து நாட்களுக்கு ஒரு முறையோ இல்லைனா ஏழு நாட்களுக்கு ஒரு முறையோ ஒரு இரநூறு செடி மல்லிகை செடி இருக்குது அப்படின்னா அந்த இரநூறு செடியில் பத்து செடிக்கு ஒரு செடி அப்படிங்கிற விதத்தில் இலைகளை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணுறது எப்போதுமே நல்லது. ஆரம்ப நிலையில் பேன்கள் தோன்றி இருந்து அப்படின்னா சுலபமாக அழிச்சிடலாம். அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய மருந்துகளை வந்து மல்லிகை செடியை கவா செஞ்சதுலேருந்து சரியாக ரெண்டு நாளுக்குள்ளே ஸ்ப்ரே பண்ணணும். இன்றைக்கி கவா செய்யணும்னா இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ணாலும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து கவா செஞ்சுட்டது ஆகஸ்ட் எயிட்டு, இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது வந்து ஆகஸ்ட் டென்த்து. அதே மாதிரி நம்ம சொல்லிக்கூடிய மருந்துகளை பயன்படுத்தும் போது கீழே இருந்து மேல்புறமாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு திருப்பி மேலே கட் பண்ணிருக்கக்கூடிய இடங்களில் முழுசாக செடி வந்து குளிரும்படி ஸ்ப்ரே பண்ணணும். செடியை வந்து ஜஸ்ட்டு நனைச்சி எடுக்கக்கூடாது. நல்லா இலைகள் மேலே தண்ணி பட்டு வடிகிற அளவுக்கு ஸ்ப்ரே பண்ணணும். அப்போனா தான் இந்த கூண்டு புழு ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா புழுக்கள் வந்து அழியும். இல்லைனா புழுக்கள் வந்து அந்த வலையிலேயே நின்றும், புழுக்கள் கிட்ட மருந்து வந்து போய் சேராது. ஸோ முடிஞ்ச அளவு நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இப்படி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மேலே ஃபுல்லாக கவர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி நம்ம நேற்று போட்ட வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம போய் பாருங்கள். அதே மாதிரி நம்ம இதோட நெக்ஸ்ட் பார்ட் வந்து அப்கமிங் டேஸில் பப்ளிஷ் பண்ணுறோம்.